அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to haya hijab. இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ப்ரீ ரமலான் சூப்பர் சேல்ல வந்திருக்கோம். ப்ரீ ரமலான் சூப்பர் சேல் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான அபாயா எல்லாமே வந்து வெறும் எயிட் ஹண்ட்ரட் செவன் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். பீஸை பாருங்க, எவ்வளோ சூப்பராக தெளிவாக இருக்குன்னு பீஸை பாருங்க. சிவை மெட்டீரியலில் உங்களுக்கு ஒரு சூப்பர் பிண்டெக்ஸ் ஹேண்ட் ஒர்க் வருது. சூப்பரான பிண்டெக்ஸ்லேயே உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் எவ்வளோ தெளிவாக இருக்கு பாருங்க. பீஸு வெறும் செவன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது M size, M L X L double X L நாலு சைஸுமே அவைலபிள் இருக்குது. முதல்ல எம் காட்டுறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் ஒவ்வொன்றா இதுவும் எம் தான். எம் எல் இப்போ ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு எம் காட்டுறேன் பாருங்கள். வெறும் செவன் டபுள் நைன் தான். ஒரு லெனின் மெட்டீரியலில் உங்களுக்கு ஒரு ஃபர்தா ஒரு ஃபுல் ஹேண்ட் ஒர்க்கு வெறும் செவன் டபுள் நைன் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவை மெட்டீரியல் தான். சிவை மெட்டீரியலில் செல்ஃப் பிரிண்ட்டு, சிவையில் self print seven double nine தான். வெறும் செவன் டபுள் நைன். உங்களுக்கு கஃப் ஸ்லீவ்ஸ் வருது, ஸ்லீவ்லேயும் ஒர்க் வருது. வெறும் செவன் டபுள் நைன் தான். இதுவும் சிவை தான். ரெகுலர் யூஸுக்கு சூப்பரான அபாயா. ஹேண்டை பாருங்கள், ஒரு த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ த்ரெட் ஒர்க் தான் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. ஆனால் வந்து நம்ம ஆஃபரில் கொடுத்துட்டு இருக்கிறோம். மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக இருக்குது. வெறும் செவன் டபுள் நைன் தான் உங்களுக்கு. இந்த பீஸ் பாருங்கள், சூப்பரான ஒரு எல்இடி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சைடில் ரெண்டுமே ஃப்ளீட்டு, ஹேண்ட்லேயும் ஃப்ளீட்டு, ஹேண்ட்லேயும் ஃப்ளீட் வருது. உங்களுக்கு வெறும் செவன் டபுள் நைன் கொடுத்துட்டு இருக்கிறோம். M size. இது பாருங்க, ஒரு ஸ்லீவ் இருக்கு, ஒரு ருக்ஷார் ஃபேப்ரிக்கில் ஸ்லீவ் ஒர்க்கு செவன் டபுள் நைன். இது உங்களுக்கு ஒரு ஜார்ஜெட்டில் ஃப்ரண்டில் ஒரு L E D stone seven double nine. இந்த ஆஃபர் எங்கே இருக்குன்னா உங்களுக்கு கரெக்டாக இது கோட்டமேடு, கோட்டமேடு ஹயா ஹிஜாப்ஸில் தான் இருக்குது. கோட்டமேடுனா உக்கடத்தோட பேக் சைடு இறங்கி நீங்கள் வந்துட்டு கால் பண்ணால் போதும். இல்லை ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு அட்ரஸ் சொல்லி தரோம். வெறும் செவன் டபுள் நைன் தான். கோயம்புத்தூரில் உக்கடத்தோட பேக் சைடு தான் கோட்டமேடு. எல்லா பீஸும் பாருங்கள். இது டிக்டாக் ஃபேப்ரிக்கில் வெறும் கீழே ஃபுல்லாக ஃப்ளீட்டு செவன் டபுள் நைன் தான். இதில் ஆல்ரெடி இந்த ஃபர்தால நம்ம தௌசண்ட் ருபீஸ் கொடுத்துருந்தோம், இப்போ கம்மி பண்ணி போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனே எடுத்துக்கோங்க. ஒரு செவன் டபுள் நைனுக்கு ஒரு நிதா ஃபேப்ரிக்கில் ஒரு எலாஸ்டிக் மாடல் அபாயா, ஃபுல்லாக எலாஸ்டிக் தான் இது. ஒரு செவன் டபுள் வெறும் செவன் டபுள் நைனு. கீழே ஃப்ளீட் வருது பாருங்கள். ஒரு சிவை self print seven double nine தான். வெறும் seven double nine plus shipping வந்துடும் உங்களுக்கு.
இந்த ஃபர்தாவில் உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டுனா நீங்கள் இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கீழே தெரிய மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்குறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் செவன் டபுள் நைன் தான். இதே மாதிரி நிறைய ஃபர்தா இருக்குது நம்ம கடையில். நம்ம வீடியோவில் தெரிகிற ஃபர்தா எல்லாமே உங்களுக்கு பொறுமையாக வீடியோ பாருங்கள். M, L, X L, double X L நாலு சைஸுமே போட்டிருக்கோம். இப்போ இதோட எம் எம் சைஸ் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஃபர்தா தான் காட்டுறோம். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக வேண்டாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் ஃபர்தா தான் காட்டிகிட்டு இருக்கிறோம். இது ஃபிஃப்டி ஃபோரில் உங்களுக்கு இது ஒரு மாடலு ஃப்ரெண்டு. வெறும் இது ஃபிஃப்டி ஃபோர் ஸ்டார்டிங். இதுலேருந்து இதுலேருந்து fifty four starting seven double nine தான். இங்கே பாருங்கள், ஜார்ஜெட்டில் full zip model seven double nine தான். செவன் டபுள் நைன் தான், பார்த்துக்கோங்க. இந்த ஒரு ரிக்ஷா ஃபேப்ரிக்கில் த்ரெட் ஒர்க்கு உங்களுக்கு வெயிட்லெஸ் மெட்டீரியல் தான். வெறும் செவன் டபுள் நைன் தான். சிஓ லைன்ஸு, சிஓ லைன்ஸில் உங்களுக்கு ஹேண்ட் ஒர்க் வருது. கீழே ஹேண்ட் ஒர்க் வருது, உங்களுக்கு ஷோல்டர்லேயும் ஹேண்ட் ஒர்க் வருது. சைஸ் வந்து ஃபிஃப்டி ஃபோர் தான். வெறும் செவன் டபுள் நைன் தான். இந்த பீஸ் எம்லேயே இருந்து எல்லுலேயும் இருக்குது, ஃபிஃப்டி ஃபோர்லேயும் இருக்குது. செவன் டபுள் நைனுக்கு ஒர்த்தான பீஸு. இந்த மாதிரி பீஸ்லாம் கிடைக்கும்போது உடனே வாங்கி வச்சுக்கோங்க. எப்படி இருக்கு பாருங்கள் பீஸு. வெறும் செவன் டபுள் நைன் தான். செவன் டபுள் நைன் தான். ஒரு கராச்சி மாடலு. இது ஜார்ஜெட்டில் இன்னொரு colour, full zip, full zip ஜார்ஜெட்டில் இன்னொரு கலரு. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது நான் காட்டுற எல்லா பீஸுமே எல் சைஸ் தான். ஷிஃபானு, ஷிஃபானில் ஃப்ளேயரை பாருங்க, சூப்பர் ஃப்ளேயரு. வெறும் செவன் டபுள் நைன் கொடுத்துருக்குறோம். ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான் இது எல்லாமே. எங்களுக்கு உண்மையாகவே என்ன ப்ராப்ளம்னா எங்கள் கடையில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, புதிய ஃபர்தர் நிறைய வந்துருக்கு. அதனால ஸ்டாக் ஸ்டாக் கிளியரன்ஸ் பண்ணுறோம். ஆஃபர் போட்டு கஸ்டமருக்கு கொடுக்கலான்னு ஒரு நல்ல எண்ணத்தில் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே செவன் டபுள் நைன் தான். எல் சைஸ் பாருங்கள், பிளைன் அம்பர்லாம், ஜார்ஜெட்டில் பிளைன் அம்பர்லாம் செவன் டபுள் நைன் தான். இங்கே பாருங்கள், சிஒயில் இது வேற ஒரு கலர் பார்த்துருப்பீங்க, சூப்பரான கலர் இது. வெறும் செவன் டபுள் நைன் தான்.
இதில் வந்த விலை, நாங்கள் வாங்கின விலை எதுவுமே பார்க்கல, எல்லாமே செவன் டபுள் நைன் கொடுத்துருக்குறோம். இதை இந்த இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருமே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. செவன் டபுள் நம்மளுக்கு இந்த ஸ்டாக் கிளியரன்ஸ் ஆனால் போதும். ஒரு பக்காவான ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் தான் இது. உங்களுக்கு பிடிச்ச கலர் எடுத்துக்கோங்க, பிடிச்ச சைஸ் எடுத்துக்கோங்க. Seven double nine seven double nine தான், வெறும் செவன் டபுள் நைன் தான். பீஸ் பாருங்கள், இந்த பீஸில் வந்து நிறைய ஸ்க்ரீன்ஷாட் வரும்னு நினைக்கிறேன். வெறும் செவன் டபுள் நைன் தான். நல்ல வீடியோ பாருங்கள், பொறுமையாக வீடியோ பாருங்கள். வெறும் செவன் டபுள் நைனுக்கு இந்த பீஸ்லாம் கிடைக்கவே செய்யாது. Fifty four size seven double nine தான். இனிமேல் எல் முடிஞ்சு இனி எக்ஸல் வாங்க. இதெல்லாம் எக்ஸல், வெறும் செவன் டபுள் நைன் கொடுத்துருக்கோம். செவன் டபுள் நைன் தான். சூப்பரான ஃபர்தா எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். செவன் டபுள் நைனுக்கு எப்படி இருக்கு பாருங்கள் ஃபர்தா. செவன் டபுள் நைன் தான், வெறும் செவன் டபுள் நைன் தான். Seven double nine. நம்ம கோயம்புத்தூர்லேருந்தால் நீங்கள் டைரெக்டாக கூட வந்து வாங்கிக்கலாம். வெறும் செவன் டபுள் நைன் தான். அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு இம்போர்ட்டன்ட் இதால் ஒரு சூப்பரான ஃபர்தா செவன் டபுள் நைன் தான். Seven double nine seven double nine seven double nine. என்னை காட்டுற எல்லா சைஸுமே வந்து எல் தான், இது எக்ஸல் தான், எல்லாமே எக்ஸல். இப்போ நான் காட்டுறது எல்லாமே எக்ஸலு. இதுக்கு முன்னாடி நீங்கள் அடித்து பார்த்தீங்கன்னா எல்லு காட்டியிருப்பேன், அதுக்கு முன்னாடி எம்மு காட்டியிருப்பேன். அடுத்து வந்து டபுள் எக்ஸல் காட்ட போகிறேன். எக்ஸல் தான், செவன் டபுள் நைன். எக்ஸலில் சூப்பரான ஃபர்தாலாம் எல்லாமே இருக்குது. வெறும் செவன் டபுள் நைனுக்கு. இங்கே பாருங்கள், வெறும் செவன் டபுள் நைன் தான். எல்லாமே கிளியரன்ஸ் சேல் தான். செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்குறோம். பாருங்கள், வெறும் செவன் டபுள் நைன் தான். Seven double nine.
இங்கே பாருங்கள், இந்த ஃபர்தெல்லாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கன்ஃபார்மாக ஒர்த்து அவங்களுக்கு எடுக்கிறவங்களுக்கு. வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்குறோம். Seven double nine seven double nine தான். பிடிச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இனி வந்து டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு. இனி காட்டுற எல்லாமே டபுள் எக்ஸ்எல். வெறும் செவன் டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்குறோம். பீஸ் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இது மட்டும் எக்ஸ்எல் செவன் டபுள் நைன். இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல். இப்போ நான் காட்டுறது எல்லாமே double X L seven double nine தான். வீடியோ பார்க்குறவங்க சைஸ் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள். சைஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்கள். ஃபிஃப்டி எயிட் தான் இது. உங்கள் சைஸ் எதுவோ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்கள். Fifty eight seven double nine தான். செவன் டபுள் நைன் ஒரு லென் ஃபேப்ரிக்கு பாருங்கள். ஒரு செவன் டபுள் நைன் சூப்பரான அபையை பார்த்துக்கோங்க. இதோட ஹேண்ட் ஒர்க்கை மட்டும் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பீஸு. சூப்பரான ஹேண்ட் ஒர்க்கு. வெறும் செவன் டபுள் நைனுக்கு இதெல்லாம் கண்ணை மூட்டை நீங்கள் எடுக்கலாம். ஒரு ருக்ஷார் ஃபேப்ரிக்கில் ஸ்லீவில் மட்டும் ஒர்க் உங்களுக்கு. Double X L size seven double nine, வெறும் செவன் டபுள் நைன் தான். இது ஒரு மாடல் செவன் டபுள் நைனுக்கு. இந்த மாடல் எது பிடிச்சாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பர் சென்ட் பண்ணுங்கள். நம்ம கடை எங்கே இருக்குன்னா கரெக்டாக உக்கடத்தோட பேக் சைடு கோயம்புத்தூரில் பிகே செட்டி வீதியில் இருக்குது ஹயா ஹிஜாப்ஸு. நாங்கள் டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுக்குறோம். இந்த மாதிரி மோர் அப்டேட்டுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.